வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்லைங்க லட்சுமில்ல ஒரு அஞ்சரை சென்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. பைபாஸ் ரோட்லேருந்து அஞ்சாவது சைட்டாக அது கிழக்க பார்த்த மாதிரி சூப்பர் சைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோடு பைபாஸ் ரோடுங்க நான் வண்டி காட்டிட்டு இருக்கிறது. அதிலிருந்து இருபத்தி மூணு தடங்க, உள்ள ஒரு தடை இருபத்தி மூணு அடி தடங்க. அந்த ரோட்லேருந்து அஞ்சாவது சைட்டுங்க. கரெக்டாக இந்த வீட்டுக்கு நேர் பேக் சைடில் அப்படியே பேக் சைடில் வந்துடும் உங்களுக்கு. இந்த இருபத்தி மூணு அடி தடத்து மேலே பார்த்தீங்கன்னா அறுபது அடிங்க அகலம், அதாவது ரோடு பேஸ் அறுபது அடிங்க, நீளம் வந்து நாற்பது அடிங்க. அறுபதுக்கு நாற்பது சொல்லி அஞ்சரை சென்ட்டுங்க. இந்த இந்த சைட்டு பேக் சைடும் ரோடு தாங்க, அந்த சைடும் சைட் ரோடு தான். அதாவது வந்து மே மேற்கு கிழக்கு பார்த்த சைட்டுங்க இது. அதாவது பேக் சைடும் ரோடு, ஃப்ரண்ட் சைட்லையும் ரோடுங்க. ரோடு பேஸ் அறுபது அடிங்க, நீளம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி தாங்க உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு சைட்டும் கூட பிரித்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சைட்டுங்க. நாங்கள் இப்போ காட்டிட்டு இருக்கிறதே தாங்க. அந்த புல்லாக முள்ளெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, இந்த சாலையெல்லாம் போட்டு இந்த சைட்டே தாங்க. டைரெக்டாக பார்ட்டிட்டு இருக்கிறனால பெருசாக சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க, பார்ட்டிகிட்டே இருக்குங்க. சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு எட்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இவர் கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு. சூப்பர் சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க இல்லை வீடு கட்டுறதுக்கும் நல்ல சைட்டு தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா, நான் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல சைட்டாக நல்ல இடமா பார்த்து விசாரிச்சு தான் எடுத்து வீடியோ போடுவோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதே மண்ணை கொட்டிக்கிற இடமே தான், பார்ட்டிகிட்டு இருக்குங்காட்டி இந்த கண்டிஷனில் இருக்குங்க.